உவமை அதோட பொருளோட பொருத்தணும். ஃபஸ்ட்டு அத்தி பூத்தது போல. அத்தி பூத்ததுன்னா என்ன வரும்? அரிதாக நடக்கிறது, அரிய செயல். உயிரும் உடம்பும் போல அப்படின்னா ஒற்றுமையாக இருக்கிறது. ஆற்றில் கரைத்த புலி. ஆற்றில் கரைத்த புலினா பயனில்லை. விழலுக்கு இறைத்த நீர் போல தான். விழலுக்கு இறைத்த நீர், ஆற்றில் கரைத்த புலி, கடலில் கரைத்த பெருங்காயம், இதெல்லாமே பயனில்லை அப்படின்னு தான் வரும். இடி விழுந்த மரம் போல வேதனை. அப்போ இதோட ஆன்சர் 4 1 2 3. பள்ளிக்கூட மணி அடித்தவுடன் மாணவர்கள் மடை திறந்த வெள்ளம் போல சென்றனர். மடை திறந்தனா என்ன? தடையின்றி மிகுதின்னு நமக்கு தெரியும். ஆப்ஷன் பாருங்கள். வரிசை வரிசையாக சென்றனர், மிகவும் மெதுவாக சென்றனர், மிகவும் அமைதியாக சென்றனர், மிகவும் விரைவாக சென்றனர். இது வரும் மிகவும் விரைவாக சென்றனர். அடுத்து பொருளுக்கேற்ற பொருத்தமான உவமையை தேர்ந்தெடு. காத்திருந்து ஏமாந்து போவது. காத்திருந்து ஏமாந்து போவதுனா ஏமாற்றம். இதுக்கு என்ன வரும் ஆன்சர்? இலவு காத்த கிளி போல. மலைமுகம் காணா பயிர் போல அது வந்து வறட்சி, வாட்டம், துன்பம் வரும். ஆனால் இங்கே வந்து ஏமாற்றம் அப்படிங்கிறது எது வரும்? இலவு காத்த கிளி போல. இதுதான் சரியானது. அடுத்து தாமரை இலை தண்ணீர் போல். தாமரை இலையில் தண்ணி எப்படி இருக்கும்? ஒட்டாமல் இருக்கும். அப்போது பற்றின்மை. அடுத்து கடலில் கரைத்த பெருங்காயம் போல. கடல் ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் பார்க்கும்போது சொன்னோன்னா என்ன? வீணாதல் அல்லது பயனின்மை. அடுத்து இது ஆல்ரெடி பார்த்தோம். மலைமுகம் காணா பயிர் போல. இங்கே என்ன ஆப்ஷனில் கொடுத்துருக்கு? மழை குறைவு, எதிர்பாரா நிகழ்வு, வெளிப்படைத்தன்மை, வாடி இருத்தல். மழை குறைவு அது ஓகே தான். ஆனால் வந்து இதோட பொருள் என்ன சொல்ல வராங்க? வாடி இருத்தல். இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து தாமரை இலை நீர் போல. இது பாருங்கள் ஆப்ஷன் எப்படி இருக்குது. தாமரை இலை மேல் நீர் ஒட்டாது, பாதுகாப்பின்றி அலைதல், செல்வத்துடன் வாழ்தல், ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல். ஆன்சர் ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல். தாமரை இலை மேல் நீர் ஒட்டாது, அது சரிதான். ஆனால் வந்து இதோட பொருள், எக்ஸாக்ட் பொருள் எது வரும்? ஒட்டாமலும் பற்றின்மை அப்படின்னா ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல், அதான் வரும். அடுத்து சரியான இணையை கண்டறிக. சரியான இணை எது இதில்? இலவு காத்த கிளி போல் ஏமாற்றம், இடியோசை கேட்ட நாகம் போல் விரைவு, குன்றின் மேலிட்ட விளக்கு போல வேதனை, அடுத்தது காட்டும் பளிங்கு போல சேர்ந்திருத்தல். இதில் சரியான இணை எது? இலவு காத்த கிளி போல ஏமாற்றம். இதுதான் சரியானது.
மலரும் மனமும் போல நட்பு, வேற்றுமை, பகைமை, ஒற்றுமை. ஒற்றுமையாக இருக்கிறத குறிக்கும். அத்தி பூத்தார் போல் உவமை கூறும் பொருள். அத்தி பூத்தார்னா என்ன? அரிதாக நிகழ்வது, அரிதாக. கடலில் கரைத்த பெருங்காயம் போல பயனின்மை. மழை காணா பயிர் போல. இதுக்கு நமக்கு தெரியும் சோகம், வறட்சி, வாட்டம், துன்பம், இது எல்லாமே கரெக்டான ஆன்சர் தான். இங்கே சோகம்னு கொடுத்துருக்கு. அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். கண்ணை இமை காப்பது போலனா பாதுகாப்பு. மலை மறுபடியும் மலைமுகம் காணா போயின்னா ஏக்கம். இந்த தாமரை இலை நீர் போல, உள்ளங்கை நெல்லிக்கனி, இது எல்லாமே ரிப்பீட் ஆகிற கொஸ்டின் தான், அதிகமாக ரிப்பீட் ஆகிருக்கு. அடுத்த கொஸ்டின், இடி விழுந்த மரம் போல அப்படின்னா துன்பம். ஆன்சர் துன்பம். அடுத்தது நகமும் சதையும் போல உவமை கூறும் பொருள். வேற்றுமை, பகைமை, ஒற்றுமை, நட்பு. நார்மலாக நட்புக்கு தானே இப்படி பொருள் கூறுவாங்க, நட்புக்கு தான் உவமையாக கூறுவாங்க. அதனால ஆன்சர் நட்பு. பொருந்தா இணையை கண்டறி. உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு, நகமும் சதையும் போல நட்பு, நீர்மேல் எழுத்து போல நிலையின்மை, மலைமுகம் காணா பயிர் போல உவகை. இங்கே உவகைனா என்ன அர்த்தம் குறிக்கும்னா மகிழ்ச்சி. ஆனால் இங்கே துன்பம் அல்லது சோகம் தானே வந்திருக்கணும். அப்போ பொருந்தா இணை மலைமுகம் காணா பயிர் போல. அடுத்து ஒரு பொறுத்துக. ஊமை கண்ட கனவு போல. ஊமையாக இருக்கிறவங்க கனவு கண்டா அதை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ தவிப்பு. உடுக்கை இழந்தவன் கை போல. அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இது ஒரு குறளே இருக்குது. ஆன்சர் நட்பு. வரையா மரபின் மாரி போல கொடை. ஒருமையுள் ஆமை போல அடக்கம். 4 1 2 3. அடுத்து சில உவமை உருபு வச்சு கேட்டிருக்காங்க. வேய்புரை தோல் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக. வேய்னா என்ன? மூங்கில். புரைனா உவம உருபு, தோல். அப்போ மூங்கில் போன்ற தோல், இதுதான் சரி. அடுத்து தாயொப்ப பேசும் மகள். இங்கே கேள்வியிலேயே ஆன்சர் இருக்குது. தாயை போன்று பேசும் மகள், தாயை போன்று பேசுதல், இதுதான் சரி. அடுத்து உவம உருபு பயின்று வராத தொடர். ஆன்சர் மான் மருளும். மீதிலெல்லாம் என்னென்ன உவம உருபு இருக்குன்னா முழவு உரல் தடக்கை. இங்கே வந்து உரல், முழவு, மத்தளம் போன்ற பெரிய கைகள் அப்படின்னு உவம உருபு இருக்குது. தாய் போல், போல் டைரக்ட் உவம உருபு கொடுத்துட்டாங்க. வேய்புரை தோல், புரை போல, புரைய, அன்ன, ஒப்ப, இதெல்லாம் வந்து உவம உருபு. மான் மருளும் இதில் ஒரு உவம உருபே இல்லை, அதனால மான் மருளும் தான் சரி.
அடுத்து திருக்குறள் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ். அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்று. இதுக்கு ஆன்சர் நடுநிலைமை இல்லாதவர் புகழ், ஒழுக்கம் இல்லாதவர் உயர்வு, ஊக்கம் இல்லாதவர் உயர்வு, நன்றி இல்லாதவர் உயர்வு. இதில் என்ன வரும்? ஒழுக்கம் இல்லாதவர் உயர்வு. இதுதான் சரி. அடுத்து உவமையை பொருளோடு பொறுத்துக. கொக்கக்க கூம்பும் பருவத்து அப்படின்னா கொக்கு காத்திருப்புன்னு பார்த்துருந்தோமா? ஆன்சர் காத்திருத்தல். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா என்ன அர்த்தம்? பொறுமையாக இருக்கிறது. ஆன்சர் பொறுமை. இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோள் அற்றே. இது என்னன்னு பார்த்துருந்தோம்? ஊற்றுக்கோள். வழுக்கிற நிலத்தில் பெரியோர் சொல்ல வச்சு கம்பேர் பண்ணி பார்த்துருந்தோமா? அப்போ ஆன்சர் ஊன்றுகோல் பெரியோர் சொல். அடுத்து கொக்கக்க கூம்பும் பருவத்து. கொக்கங்கன்னா பார்த்துருந்தோம், காலமறிந்து செயல்படுது, காலமறிந்து விரைந்து செயல்படுதல். இதுதான் ஆன்சர். ஊருணி நீர் நிறைந்தற்றே அப்படின்னா ஊருணி நீர் நிறைதல் போல. குறைதல், சுடுதல், கெடுதல் எதுவுமே வராது. ஊருணி நீர் நிறைதல் போல. இதுதான் சரியான ஆன்சர். அடுத்து ஊக்கமுடையான் கண் ஒடுக்கம் பொருதகர் தாக்கற்கு பேருந்தகைத்து. இதில் எனும் குறளில் வள்ளுவர் எடுத்தாலும் உவமை ஆட்டுக்கெடா. அடுத்து குன்றேறி யானை போர் கண்டாற்றல். இதோட உவமை தன் கையில் பொருள் கொண்டு ஒரு செயலை செய்வது. இதுதான் சரி. மீதி மூணும் தவறு. அடுத்த கொஸ்டின், ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. இதோட பொருள் என்ன வரும்? ஊரின் நடுவில் நச்சு மரங்கள், ஊரின் நடுவில் மரம் பழுத்து காணப்படுவது, ஊரின் நடுவில் செல்வம் நிறைந்து, ஊரின் நடுவில் நச்சு மரங்கள் நிறைந்து காணப்படுவது, ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்து காணப்படுவது. லாஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்து காணப்படுவது. அடுத்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. இந்த குறள் வந்தாவே பொறுமைந்தான் பொருள் வரும். ஆன்சர் பொறுத்து கொள்ளுதல். அடுத்து யானை புக்க புலம் போல. உவமை கூறும் பொருள் தானாக்குவது, உருவாக்குவது, வீணாக்குவது, முயற்சி செய்வது. வீணாக்குவது. குன்றேறி யானை போர் கன்றாற்றல்னா பாதுகாப்பு. அடுத்து பேரறிவாளன் திருப்போல. இதோட பொருள் பலருக்கு சிலருக்கு பயன்படும், தனக்கு பயன்படும், யாருக்கும் பயன்படாது. இதோட ஆன்சர் பலருக்கும் பயன்படும். அடுத்து பூவோடு சேர்ந்த நார் போல. பூவோடு, இப்போ பூ நாருங்கிறது கொஞ்சம் கீழான இது, பூவுங்கிறது அதை விட மேலானது. அப்போ பூவோட நார் சேர்ந்துச்சுன்னா என்ன ஆகும்? உயர்வு தான் கிடைக்கும். ஆன்சர் உயர்வு. கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல துன்பம். இன்னொன்று சொல்லுவாங்கள்ல, குரங்கு கையில் பூமாலை, அந்த மாதிரி.
அடுத்து உவமையால் விளக்கம். ஊமை கண்ட கனவு போல, இதுக்கு வந்து நம்ம பார்த்தோம் தவிப்பு கூற இயலாமை. வாய் பேச முடியாதவங்கனால நம்ம என்ன கனவு கண்டன்னு சொல்ல முடியாதுல்ல, அதுதான். வேதனை வராது, துன்பம் கண்டு உருகுதல் வராது, ஏமாற்றம் வராது. அடுத்து நில்லா உலகம் புல்லிய நெறித்தே போல் அப்படின்னா நிலையாமை. இந்த கொஸ்டின் சிதறிய முத்து போல அப்படின்னா நிலை இல்லாதது. பகலவனை கண்ட பனி போல அப்படின்னா துன்பம் நீக்குதல். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும், இதற்கு பொருள் உதவ மாட்டார். எந்த பாட்டு லைனுன்னு தெரியுதா? இது நாலடியாரில் வரக்கூடிய ஒரு லைனு. அடுத்து கீழ்காணும் பொருள் உணர்த்தும் உவமை. பற்றுக்கோடற்ற, பற்றுக்கோடுனா ஒரு அடி இல்லாத இது. அப்போ ஆன்சர் அடியற்ற மரம். இது போன வீடியோவில் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். எலியும் பூனையும் போல அல்லது கீரி பாம்பு அப்படின்னு எல்லாம் வந்துச்சுன்னா வேற்றுமை அல்லது பகை. அச்சாணி இல்லாத தேர் போலனா நிலை குலைதல். அடுத்த கொஸ்டின் எலியும் பூனையும் போல மேலே கேட்டிருந்ததுலேருந்து கேட்டிருக்காங்க, வேற்றுமை. அடுத்து நிழல் போல தொடர்ந்தான் அப்படின்னா உரு உவமை. இது வந்து 12th new புக்கில் இருக்குது. அவ்வளோதான். இதோட கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தாச்சு, கொஸ்டின்ஸு அண்ட் ஆன்சர் டிஸ்கஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் மரபு தொடர்கள் பொருள் பார்க்கலாம்.